Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமை நான் செய்த poojai தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நான் இன்றைக்கி என்ன poojai பண்ண போகிறேன் அப்படின்னா, லட்சுமி தாயாருடைய பாதம் இருந்தது இல்லையா, அதை நம்ம வீட்டுக்கு வெளியில் எடுத்து வச்சு அந்த பாதத்துக்கு அழகாக இன்றைக்கி poojai பண்ணியிருந்தேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வாசல் படியில் கொஞ்சம் வந்து தண்ணியில் மஞ்சத்தூள் கலந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நிலைவாசலை ஃபுல்லாக நான் கழுவி விட்டுக்கிறேன். அதே போல் துளசி மாடத்தையும் ஃபுல்லாக கழுவிடலாம். போன வாரம் வெள்ளிக்கிழமை வச்சு அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் அப்படியே வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே ஃபுல்லாக நல்லா கழுவி விட்டுடலாம். துளசி செடிக்கும் அப்படியே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுடலாம். இந்த poojai நான் எப்போ பண்ணேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு தான் இந்த poojai நான் செய்ய தொடங்க ஆரம்பித்தேன். அஞ்சு மணிங்கிறப்பவே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடம் ஃபுல்லாக ஃபுல்லாக ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கோலம் போட்டுட்டு பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ துளசி மாடத்தில் உள்ள அந்த பழைய மஞ்சள்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் அப்படியே தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கழுவி விட்டுக்கிறேன். ஃபுல்லாக நிலை வாசல் படி ஃபுல்லாக வந்து கழுவி விட்டாச்சு. முன்னாடியுமே வாசலுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தெளித்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு கிளாத் வச்சு நீட்டாக வாசல் படியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா வியாழக்கிழமையே நம்ம வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுவோம் எப்போதுமே வந்து. இது வந்து எதுக்காகன்னா poojai பண்ணுறதுக்காக நான் இந்த இடத்த மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி தெளித்து க்ளீன் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் துளசி மாடத்தில் மஞ்சள் பூசிக்கலாம். இந்த துளசி மாடத்துக்கு வந்து கலர் கொடுங்க அக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பெயிண்ட் பண்ணி விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தீங்க. மொதல் சொன்னீங்க. நான் அப்படியே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன கலர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து கலர் வாங்கியாந்து வச்சுருக்கேன். பெயிண்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு நாலு கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்களுமே உங்களுடைய கமெண்ட்ஸில் இந்த துளசி மாடத்துக்கு என்ன கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் சொல்கிறது நல்லா இருந்ததுன்னா அந்த கலர் கூட நான் அடிக்கிறேன். இந்த கலர் வந்து நம்ம மாடம் வாங்குறப்பவே இந்த ப்ளூ கலர் ரெட் கலர்லாம் வந்து அவங்க வந்து மாடம், அதாவது துளசி மாடம் செஞ்சு விற்பாங்க இல்லையா, அங்கேயே வந்து அடித்து வச்சுருந்த கலர் தான். இப்போ நான் கொஞ்சம் பிராண்டடாகவே அந்த பெயிண்ட் கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கியாந்து வச்சுருக்கேன், இன்னும் அடிக்கவே இல்லை. அந்த யானைக்கு முன்னாடி இருக்குதுல்ல யானை, அந்த யானைக்கு அந்த சைடு ஒரு துளசி மாடம் ஒன்று வச்சுருக்கேன்ல, அந்த துளசி மாடத்துக்கு எல்லாத்துக்குமே வாங்கியாந்து வச்சுருக்கிறேன். அடிக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அதே போல் நீங்கள் நிலைவாசலுக்கெல்லாம் என்ன க மஞ்சள் பூசுறீங்கக்கா, என்ன பிராண்டு நீங்கள் வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இதுதான் பிராண்டு அப்படின்லாம் நினச்சி எதுவும் வாங்குறதில்ல. கடையில் நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அந்த மஞ்சள் தான் வாங்கிக்குவேன். எது எந்த பிராண்டாக இருந்தாலுமே நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அப்படியே நிலைவாசல்லையும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். ஃபுல்லாக வந்து நிலைவாசல் எல்லாம் மஞ்சள் பூசி விட்டுட்டு குங்குமம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாசல் படியில் அப்படியே ஒரு கோலமும் போட்டு விட்டுக்கலாம். இப்போ வாசல் படியில் சைடில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பெரும்பாலும் தாமரைப்பூ கோலம் தான் போடுவோம் இல்லையா, அதனால் சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டு விட்டுக்கிறேன். முன்னாடி வாசலுக்கு முன்னாடி கோலம் போட்டு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னும் அந்த கிரானைட் போடவே முடியல, பட்ஜெட் ப்ராப்ளம்னால அப்படியே நிற்கிது. கண்டிப்பாக போட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸ்லேயே வந்து இன்றைக்கி அந்த கோலம் போடுற கம்பி இருந்தது, அதில் தான் இன்றைக்கி கோலம் போட்டேன். சும்மா சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் அந்த கம்பியில் போட்டேன், ரொம்ப அழகாக இருந்தது. சரி, ஒருவேளை இனிமேல் நம்ம அப்படியே கோலம் போட்டு உங்களுக்கு அப்படியே வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். பார்க்கலாம். இது கூட ஓரளவுக்கு தான் தெரியுது. ஏன்னா அந்த ப்ரௌன் கலர் லைட் ப்ரௌனில் இருக்க டைல்ஸில் கொஞ்சம் தெரியுது, அந்த ஒயிட் டைல்ஸில் கொஞ்சம் தெரியல. எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த கம்பி வச்சு கோலம் போட்டோம் அப்படின்னா கோலப்பொடி கொஞ்சம் அதிகம் எடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கோலம் போட்டுடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு செகண்டில் நம்ம கோலம் போட்டு முடிச்சிடலாம். நல்லா பளிச்சுன்னு தெரியும், நல்லா பட்டையாக பளிச்சுன்னு தெரியும். இந்த கோலப்பொடியில் கொஞ்சம் கோலமாவு சாரி அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இன்னுமே நல்லா ஒயிட்டாக தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா தரை மட்டும் ஈரமாக இருக்கக்கூடாது. தரை கொஞ்சம் நல்லா காஞ்சிடணும். அப்போ தான் இழுக்கிறதுக்கு நல்லா அழகாக வரும். இல்லை அப்படின்னா திரண்டு திரண்டுட்டு வரும். ஆனால் ஈஸியாக நம்ம கோலம் போட்டுடலாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ கோலம் போட தெரியாதவங்க கூட இந்த கம்பி இருந்ததுன்னா போட்டுடலாம். இது இப்போ கிடைக்கிறதில்ல. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடியே விற்றுட்டு வருவாங்க. கலர் கலராக அவங்க கோலப்பொடி வச்சுருப்பாங்க. அதையே கொண்டாந்து நம்ம வாசலுக்கு முன்னாடி அழகாக குட்டி குட்டியாக ரங்கோலி போட்டு காட்டுவாங்க. நம்ம வாங்குகிறோமோ வாங்கலையோ நம்ம வாசலில் அழகாக கலர் கலர் கோலப்பொடி வச்சு போட்டுட்டு போவாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி விற்றுட்டு வந்ததில் வாங்கினதான் ஒரு நாலஞ்சு கம்பி வாங்கினேன். விதவிதமாக கொஞ்சம் அந்த ஹோல்ஸ் வந்து அஞ்சு அஞ்சு இருக்கும், ஏழு இருக்கும், ஒன்பது இருக்கும், அப்படி இருக்கும். அப்படி பார்த்து வாங்கினது. இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. மாடத்துக்கு முன்னாடி லட்சுமி தாயாருக்கு முன்னாடி எப்போதும் உருளி வைப்போம் இல்லையா, அந்த உருளிலையுமே வந்து பழைய தண்ணி பூவெல்லாம் இருந்தது, அதெல்லாம் மாற்றிட்டு இப்போ புதுசாக வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு மாடத்துக்கு முன்னாடி சின்னதாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டுக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து நம்மளுடைய அன்னபூர்ணி தாயாருக்கு poojai செஞ்சு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் ஒட்டியிருக்க அந்த தாமரைப்பூ ஸ்டிக்கர் வந்து எங்கக்கா வாங்குனீங்க, அதோட லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். அதில் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் லிங்க் கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் நான் வந்து அந்த லிங்கை கொடுக்கக்கூடாது. அது வந்து யூடியூப்பில் ஒரு ரூல்ஸாகவே இருக்குது. அதனால் என்னடா அக்கா வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா உடனே வந்து வீடியோ கொடுத்துருக்கேன் பாருன்னு சொல் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி யாருமே வருத்தப்பட்டுக்காதீங்க. என்ன இப்படிலாம் பே சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம லிங்க் தானே கேட்குறோம், இவங்க போய் வீடியோ பார்க்க சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. வீடியோ பார்க்குறக்காக நான் சொல்ல வரலை. நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போனாலும் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலும் சரி, இல்லை அதில் லிங்க் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா அதில் லிங்க் நீங்கள் கேட்குறப்போ தனித்தனியாக ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் லிங்க்கு கொடுக்கக்கூடாதுங்க. அது வந்து ரூல்ஸ் இருக்குது, அதனால தான் நான் கொடுக்கறதில்ல. மற்றபடி வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கல. என் வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் சொல்லலை, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் முன்னாடி நிலைவாசலுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி லட்சுமி தாயாருடைய பாதம் வச்சு poojai பண்ணலாம், அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி வந்து poojai பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அது மாதிரி poojai பண்ணணும்னு நினச்சி கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் வந்து ரவுண்டாக தடவி விட்டுட்டேன். தடவி விட்டுட்டு ரெண்டு இலை, இது என்ன இலை அப்படின்னா செம்பருத்தி இலை. வெத்தலை வந்து இங்கே கிடைக்கல, சரி செம்பருத்தி இலையிலேயே வைக்கலாம், செம்பருத்தி இலையும் நல்லது தான். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு இலை வந்து வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அம்பாளுடைய பாதம் ஃபஸ்ட்டு வந்து வலது பாதம் முன்னாடி இருக்கிற மாதிரியும் இடது பாதம் வந்து பின்னாடி இருக்கிற மாதிரியும் வச்சு அந்த பாதத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன்.
லக்ஷ்மி தாயார் அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த poojai நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வைக்கக்கூடிய அந்த யானைகள் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ துளசி மாடத்துக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூவும் வச்சு விட்டுக்கலாம். அதே போல் அந்த ரெண்டு பக்கம் வச்சுருக்கக்கூடிய யானைக்கு நிலைவாசலுக்கெல்லாம் வந்து பூ வச்சு விட்டுக்கிறேன். நம்மளுடைய செடியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பூ இருந்தது. சரி, அதையுமே பறித்து நம்ம வந்து அந்த பாதத்துக்கு வச்சு விடலான்னு சொல்லிவிட்டு அந்த பூவையும் பறித்தேன். இப்போ ரெண்டு பாதத்துக்கும் அந்த பூவை வந்து அப்படியே உதிரி பண்ணிவிட்டு ரெண்டு பாதத்துக்கும் வச்சு விட்றேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருந்தது. அந்த பாதம் நம்ம வாசலில் அப்படியே உள்ள முன்னாடி வாசல் படிக்கு முன்னாடி வச்சு நம்ம poojai பண்ணுறப்போ அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அப்படியே உருளிக்கும் அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படியே உருளியில் கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டுட்டு இன்னொரு ரோஸ் வந்து செடியிலேருந்து பறித்து அதை வந்து அப்படியே உருளிக்கு நடுவில் வச்சு விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் மாடத்தில் உள்ள தீபத்தை ஏற்றிக்கலாம். இது ஆறரை மணிக்கு வச்ச தீபம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒம்பது மணி வரையும் நைட்டு எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே அவ்வளோ ஒரு தெய்வீகம் நிலைவாசல் அப்படியே குடி கொண்டது மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ அம்பாளுக்கு முன்னாடி அந்த பாதத்துக்கு முன்னாடியும் தீபம் வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இலை வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு தீபம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த தீபத்தையும் நம்ம ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி பாத poojai செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கோலப்பொடியிலையோ இல்லை அரிசி மாவுலேயோ தான் வந்து லட்சுமி தாயாருடைய பாதம் வரைஞ்சி நம்ம வந்து நிலைவாசலில் poojai பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி பாதம் இருக்கிறப்போ அத்தனை தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் இதோட வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இந்த பாதம் நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படின்லாம் நம்ம சேனலில் அப்படியே பார்த்தீங்கன்னாவே வந்து ஃபுல் வீடியோ கொடுத்துருப்பேன். வாங்கிக்கோங்க. வருஷத்தில் எப்பாவது ஒரு டைம் தான் இதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணுவோம். அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையிலையோ அல்லது வந்து அந்த சாயந்தரம் ஆறு மணிக்கோ இல்லை சுக்கிர ஹோரையிலையோ நீங்கள் இது மாதிரி பூஜைகள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கும் தோணும். அது பார்க்குறப்போ அத்தனை தெய்வங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் போகும். பண கஷ்டம், மன கஷ்டம் எதாக இருந்தாலும் தீரும். அம்பாளுடைய அனுகிரகம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
இப்போ அப்படியே ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம். இது நிலைவாசலில் உள் பக்கமாக இந்த லட்சுமி தாயாருடைய ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன். அதுலேயுமே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுலாம். இந்த நிலைவாசலில் எல்லா தெய்வங்களும் நிலையாக குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் எப்போதுமே நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாகவும் ரொம்ப சுத்தமாகவும் வச்சுக்கணும். அந்த நிலைவாசலை பார்த்தாவே நம்மளுக்கு பார்க்குறவங்களுக்கு கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணணுங்க. அப்படி நம்ம நிலைவாசலில் வச்சுருந்தோம் அப்படின்னா அத்தனை தெய்வமும் நம்ம வீட்டில் வந்து நிலையாக குடியிருப்பாங்க. எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதோடவே நிலையாக அப்படியே நிறுத்தி வச்சுருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எப்போதும் நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் எழுதி வச்சுக்கலாம். இல்லை குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலுக்கு முன்னாடி கட்டி வெள்ளி செவ்வாய் தீபதூபம் காட்டுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஃபுல்லாக வந்து நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். ஏன் பூஜை ரூமில் பூஜை பண்ணாமல் எப்போதுமே நிலைவாசல்லையே பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கோ அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். ஏன் அப்படின்னா பூஜை ரூமை விட நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு இதயம் மாதிரி, இதயம் இதயம்தான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலில் பூஜை பண்ணாவே அத்தனை தெய்வங்களுக்கும் பூஜை பண்ணுற ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாளுமே நம்ம பூஜை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணுங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அப்படியே வந்து துளசி மாடத்துக்கு நெய்வேத்தியமாக வந்து மாதுளம்பழம் வச்சுருந்தேன். அந்த மாதுளம்பழத்தை அம்பாளுக்கு வந்து அப்படியே எடுத்து அந்த துளசி செடிக்கிலே கொஞ்சம் போட்டு விட்டுட்டு அப்படியே நீரில் அவி விட்டுறேன். இப்போ வந்து நிறைய சிஸ்டர் வந்து மறுபடி கமெண்ட்ஸில் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா மறுபடி பிரம்ம முகூர்த்த பூஜை போடுங்கக்கான்னு சொல்லி இப்போ ஒரு தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இன்னும் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஒரே ஒரு நாள் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து செய்யலை. காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணுறத தான் வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக செய்கிறேன். நானும் நினச்சிட்டே இருக்கேன் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுதலும் ஒன்று இருக்குது. நான் என்ன வேண்டுறனோ அது வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம வந்து poojai பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் உடனே நடக்குது. அவ்வளோ சக்தி வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இருக்குதுங்க. அதனால் அந்த பிரம்ம முகூர்த்த தீபமும் நான் வைக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அடுத்து நான் வைப்பேன். என்னுடைய வேண்டுதலுக்காகவே நான் வைப்பேன், வீடியோக்காகவே கிடையாது. என்னோடய வேண்டுதல் மறுபடியும் நடக்கணும் அப்படிங்கிறக்காக நான் மறுபடியும் பிரம்ம முகூர்த்த poojai உங்களுக்காக நான் வந்து தொடர்ந்து கொடுக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக கொடுப்பேன். அதே போல் வீடியோவே வந்து கொடுங்கக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க. நிறைய வீடியோஸ் நான் ஏற்கனவே முத கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சேன். கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதமும் தொடர்ந்து தீபம் வச்சேன். தொடர்ந்து என்னுடைய வேண்டுதல் நடந்ததையும் அப்படியே வீடியோவில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். காலையில் எந்திரிக்க முடியலக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணுறீங்க. அதுக்கும் டிப்ஸ் கொடுங்கக்கா அப்படிங்கிறீங்க. அதுக்கு டிப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லைப்பா. என்ன அப்படின்னா நம்ம காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல், நம்ம வாழ்க்கையில் இது நடக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு வேண்டுதல் இருக்கும், ஒரு கனவு இருக்கும் இல்லையா? இப்போ சில பேருக்கு வீடு கட்டணுங்கிற ஒரு கனவு இருக்கும். சில பேருக்கு வந்து நல்லா வந்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு க கனவு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படிங்கிற கனவு இருக்கும். ஒரு சில பேருக்கு கடனே இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு கனவும் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இதுக்கு ஒரே தீர்வு இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தில் அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் வைக்கிறதுனால மட்டும்தான் நடக்கும். அத்தனை தெய்வங்களுடைய ஆசையும் அனுகிரகமும் அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய வீட்டில் ரொம்ப மங்களகரமாக வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் வந்து தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களும் உலா வருகிற அந்த நேரத்தில் நம்மளுடைய வீடு ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கும் போது நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து அத்தனை தெய்வங்களும் கொடுப்பாங்க. இதை பற்றி நான் நிறைய பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அம்பாலே நம்ம வீட்டுக்கு வந்தது போல் அவ்வளோ ஒரு தெய்வீகமாக நம்மளுடைய வீடும் வாசலும் இருந்தது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயே இது மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீ நினைக்கிறீங்களோ அதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கொடுத்து ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.